Hello friends, welcome to Chennai Tamil cartoon.
என்னது மலரு, சீக்கிரம் இங்க வா.
ஐயோ, என்ன ஆச்சு? ஏன் இப்படி கத்துறீங்க?
மலரு, நாளையில இருந்து ஃபுல் Lockdown ஆமே.
என்னது? அப்பனா உடனே கிளம்புங்க. தேவையான சாமான்லாம் வாங்கணும், சீக்கிரம்.
சரி சரி, தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு ஒரு பேப்பர்ல எழுதிட்டா நான் போய் பை எடுத்துட்டு வரேன்.
எதுக்குங்க இதெல்லாம் போய் பேப்பர்ல எழுதிக்கிட்டு? 6 கிலோ தக்காளி, 10 கிலோ அரிசி, 5 கிலோ தால், 2 கிலோ சில்லி பவுடரு, அப்புறம் கூடவே துவரம் பருப்பு 1 கிலோ, உளுத்தம் பருப்பு 1 கிலோ, உப்பு ஒரு 2 கிலோ, சக்கரை 1 கிலோ, அவ்வளவுதான். வேற என்ன?
எங்க இன்னொரு வாட்டி சொல்லு.
ஐயோ, இப்பதானங்க சொன்னேன். சரி, நான் ஒரு பேப்பர்லயே எழுதி தரேன்.
நல்ல வேலை, இப்ப பேப்பர்ல இருக்கிறத அப்படியே படிச்சா போதும், கடைக்காரன் எடுத்து போடுவான். இல்லைன்னா அதை மறந்துட்டீங்க இதை மறந்துட்டீங்கன்னு உயிர் எடுப்பா.
அப்பா, எனக்கு ஒரு பாக்கெட் போர்பனு, 2 பாக்கெட் ஓரியோ மட்டும் வாங்கி கொடுத்துடுங்க.
ஏன்டா அவன் அவன் கொரோனா வந்து செத்துக்கிட்டு இருக்கான், இங்க உனக்கு போர் பண்ணும் ஓரியோவும் கேக்குதா? போடா.
சரி சரி, இந்தாங்க லிஸ்ட், சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா, போயிட்டு வரேன். ஹலோ,
ஏங்க, ஒரு 3 கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வாங்க. லிஸ்ட்ல அதை எழுத மறந்துட்டேன்.
ஐயோ ஏண்டி இப்படி பண்ற? முன்னாடியே எழுதியிருக்கலாம்ல. இப்ப நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு கார்ல வந்துகிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ என்ன? அதை வாங்க என்ன ஒரு 3 நிமிஷம் ஆகுமா? சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க, நான் வைக்கிறேன்.
சரி. இவளுக்கு என்ன வந்துச்சு? இப்ப நான் தானே திருப்பியும் அலையணும்.
ஐயோ, என்ன இவரு இன்னும் காணோம். வந்துட்டாரு வந்துட்டாரு. ஏங்க இவ்வளோ நேரம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டிராஃபிக்கு. நீ சொன்ன எல்லாத்தையும் வாங்கிட்டேன், கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோ.
சரி. ஏங்க முந்திரி பருப்பு சொல்ல மறந்துட்டேங்க. சரி, இப்போ சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏ என்ன பேசுற? இதுக்கு மேலாம் வெளில போலீஸ் இருக்காங்க. இப்போ முந்திரி பருப்பு இல்லாம உன்னால சமைக்கவே முடியாதா? அதெல்லாம் வேணாம்.
என்ன ஒரு முந்திரி பருப்பு வாங்கிட்டு வர்றதுக்கு இப்படி கத்துறீங்க?
சரி சரி நிறுத்து, நீலி கண்ணீர் வடிக்காத. நான் போய் முந்திரி பருப்பு வாங்கிட்டு வரேன்.
என்னம்மா அப்பாவை ஒன்றும் காணும்?
அதான்டா தெரியல என்னாச்சோ.
மா, அப்பா வந்துட்டார் போல இருக்குமா.
வந்துட்டீங்களாங்க? என்னங்க ஆச்சு?
அப்பவே படிச்சு படிச்சு சொன்னல முந்திரி பருப்புலாம் வேணான்னு. இப்போ அந்த முந்திரி பருப்புனால போலீஸ் பிடிச்சி காரும் போச்சு.
உங்களுக்கு எப்படிப்பா அடிபட்டுச்சு?
காரை சீஸ் பண்ணதுக்கு போலீஸ் கிட்ட போய் சவுண்ட் விட்டனா மூஞ்ச பேத்து அமுச்சிட்டாங்க.
ஐயோ, எங்க அப்பா ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த காராச்சே, நான் என்ன பண்ணுவேன்? சரி, முந்திரி பருப்பு எங்கங்க?
ஏண்டி ஒருத்தனுக்கு இங்க மூஞ்சி பேந்திருக்கு, காரும் போச்சு. இந்த நிலைமையில உனக்கு இப்போ முந்திரி பருப்பு தான் முக்கியமா?
Chennai Tamil cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.